So let's welcome Bhavani Sri அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த என்கரேஜ்மெண்ட், நீங்கள் கொடுத்த ஆதரவு வந்து uh, பயங்கரமான சப்போர்ட்டாக அமைஞ்சது. ரிவ்யூஸ் மூலமாகவும் சரி, வேர்ட் ஆஃப் மவுத் மூலமாகவும் சரி, நீங்கள் கொடுத்த ஆதரவு வந்து பயங்கரமான ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சுது. Just by word of mouth அவ்வளவு பேர் வந்து லவ் ஷவர் பண்ணது, ஆடியன்ஸ் திரண்டு வந்தது தேட்டருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் மூணு கதைக்குமே வந்து பயங்கரமான ஆதரவு கிடைச்சது. அஹ் மூணு கதையுமே வந்து டிஃப்ரெண்ட் ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இவ்வளோ ஸ்ட்ராங்கான performers and you know Vignesh Karthik மாதிரி ஒரு டிரெக்டர் இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இந்த படத்துக்கு அமைஞ்சது வந்து ரொம்ப uh, நல்ல ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அண்ட் எல்லாருக்குமே thanks, starting from Vignesh Karthik, Ashwin, Amaran in my story, and then Rakshan, Aditya Bhaskar, Sanjana, Priya Bhavani, Brigida and M S Bhaskar sir, Thambi Ramaiah sir, இவங்க எல்லாருக்குமே thanks. And thank you so much Senthil sir, இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்ததுக்கு thank you so much. எங்களுடைய ப்ரொடியூசர் பாலா சாருக்கு நன்றி, அனில் சாருக்கு நன்றி, எங்கள் இபி அவருக்கு நன்றி, அண்ட் ஜோசப் ஜோசப்க்கு நன்றி. அண்ட் இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சாதகமாக நட நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அதில் வந்து ரீசெண்ட் நியூஸில் வந்து திருச்சியை வந்து செகண்ட் கேபிட்டலாக இப்போது சிஎம் சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. And entire team, cast and க்ரூக்கு நன்றி. அஹ் தொடர்ந்து இந்த மூவியை வந்து ஆதரிச்சிட்டே இருங்க. நல்ல கண்டென்ட் வந்தால் அது எப்படி இருந்தாலும் வந்து பீப்புள் will லவ்ன்றதுக்கு இந்த ஒரு ஃபிலிம் வந்து நாங்கள் பார்க்குறோம். Thank you so much.
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஹ் ரொம்ப ஹாப்பி எல்லாரையும் பார்த்ததுல. அண்ட் இந்த இயர் பிகினிங் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு சக்ஸஸ் படம் அஹ் ரொம்ப பெருசா அஹ் வந்து அஹ் வந்திருக்கு. அண்ட் உங்க எல்லாரோட support is very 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 welcoming. And ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை நிஜமாவே யாருமே இவ்வளோ பெருசா வந்து எங்களோட எங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும் அண்ட் இவ்வளோ பேர் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்றலாம் இல்லை. என்ன இதுலேருந்து தெரியுதுன்னா, லைக் நிறைய லைக் மைண்டட் பீப்புள் இப்போ வராங்கன்னு தெரியுது. I am so happy to be a part in this film. ஏன்னா அஹ் விக்னேஷ் கார்த்திக் அவருக்கு ரொம்ப thank you.
ஏன்னா அஹ், ஒரு சக்சஸ் படத்துல இருக்கணும், ஒரு வாய்ஸா இருக்கணும் அப்படின்றது வந்து எப்பவுமே இங்க நடிச்ச எல்லாருக்குமே I think இருக்குதான் மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ எனக்கும் இருக்கு. I am so proud. ஏன்னா இந்த படத்துல வந்து என்னோட கேரக்டர் பண்றப்போ நான் கொஞ்சம் யோசிச்சேன், இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, எடுத்தோன்னையும் இவ்வளோ டிஃப்ரெண்டா பண்ணா எப்படி அப்படிலாம் யோசிச்சேன். But still small part, but still இந்த வாய்ஸா நான் இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருப்பேன், ஐம் லெஸ்பியன்னு. ஸோ அது நான் சொல்லும் போது கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணல, லைக் இது எப்படி போகும், ஐயோ அப்படி ஒன்று இருந்தது. But feelings is feelings at the end of the day. And இது நடிக்கும் போதும் நடிச்சதுக்கு அப்புறமும் I felt something like very personal. என்னன்னா அஹ் அதுதான், அஹ் யாருமே இந்த இந்த இதை பத்திலாம் பேச மாட்டாங்க. லைக் அது சமு சமுதாயத்துல வந்து இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரி இருந்தா தான் மதிப்பாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கப்போ கண்டிப்பா அது மதிக்கணும், எல்லாமே இருக்கு. பட் அதான் feelings is feelings at end of the day. அது எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணோம், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அஹ் எல்லாருக்கும் உள்ளேயும் நடக்கிற மாற்றத்தை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கணும். As Sun- Thambi Ramaiah sir portion ஒரு சஞ்சனா பாட்டுல வந்த மாதிரி அஹ் எவ்வளோக்கு எவ்வளோ பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், உங்களோட சேஞ்சஸையும் எங்களோட சேஞ்சஸையும் நீங்க புரிஞ்சுக்கோங்கன்றதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது. அது யாருமே எடுத்து பேச மாட்டாங்க, நடக்கிற விஷயம் தான், ஆனா யாருமே எடுத்து பேச மாட்டாங்க. அதை எடுத்து தைரியமா பேசி பார்ட் ஒன் எடுத்து பார்ட் டூ இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா ஓடுது அப்படின்னா உங்க எல்லாரோட ப்ராட் மைண்டட் அண்ட் எல்லாருமே வந்து லைக்கா இருக்கிற ஒரு விஷயம் தான். I am so proud to say that here. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படம் வெற்றி படமா இருக்கிறதுல. I am so happy for Vignesh Karthik அவருக்கு. அண்ட் ஆல்சோ the producer கண்டிப்பா பயப்படுவாங்க இல்லையா இந்த மாதிரி படம் எடுத்து யாராவது சப்போர்ட் பண்றதுக்கு. ஸோ இவர் வந்து நின்று டீமாவே எல்லாருமே I think we just hold a very good place in our heart and we are so proud to do this film. அவ்வளோதான். அவரோட விக்னேஷ் கார்த்திக் சினிமான்னு பார்த்த அந்த கார்ட்லேயே தெரிஞ்சது how confident he இஸ்னு. அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு வேணும். அண்ட் எல்லா படத்துல பண்றதுக்கு எனக்கும் நிஜமாவே அந்த கான்ஃபிடன்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். Because very unique and very out of the box. அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டா எடுக்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். ஸோ அவருக்கு இருந்தது. So I'm so happy to be a part, குட்டி பார்ட். ஸோ அண்ட் ஆல்சோ அந்த மூணு ஸ்டோரியிலையும் நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க, எல்லாருக்குமே thank you. D O P Joseph, thank you so much. ரொம்ப அழகா காட்டியிருந்தாங்க எல்லாரையுமே. அண்ட் எடிட்டர் பத்தி நான் வந்து மென்ஷன் பண்ணோம், யாருமே பேசல. I just want to, ஏன்னா படம் பார்த்ததுலேருந்து the cuts and transitions are very amazing. So அதனால எடிட்டருக்கு thank you. And நடிச்ச எல்லாருக்கும். அண்ட் எஸ், பேர் கரெக்டாக சொல்லிட்டேன். அண்ட் உங்க அஹ், அவர் வந்து பயங்கரமா அவர் சொன்ன மாதிரி சின்ன போர்ஷன் வந்தாலும் நீங்க கமல் சார்னு கத்த முதல்ல நானுமே வந்து ஓ my God சொல்லிட்டீங்களா அப்படி இருந்தது. உங்களோட ஃபேனும் வெளில வந்துட்டாங்கன்ற ஜோன்லாம் செம்மையா என்ஜாய் பண்ணேன். And Sanjana, such a great talent. I am in love with you. நிஜமாவே செம்மையா நடிச்சிருந்தீங்க. அவ்வளோ போல்டா எடுத்து அதை பயங்கரமா எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க பெர்ஃபார்மன்ஸ்ல. I'm so happy for you. And Bhavani Sri, நீங்க ரொம்ப அழகா டால் மாதிரி இருந்தீங்க. நிஜமாவே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்ன இவங்க பயங்கரமா இருக்காங்க, செம்ம டால் மாதிரி இருக்காங்கன்னு பக்கத்துல பேசிட்டு இருந்தாங்க. I am really happy for you. உங்க பாட்டு விழியிலே ஒரு கீறல் வந்ததேன்னு இந்த படம் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். Such an amazing song. And also music director பயங்கரமாக கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாங் இருக்கட்டும், பிஜிஎம்மாக இருக்கட்டும், எல்லாமே மறந்துடுவேன். And Aditya, I am already a fan from ninety six, so I'm so happy for you. இன்னும் இன்னும் நிறைய படம் பண்ணணும். அவர் நிறைய ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நீங்க வெயிட்லாம் லாஸ் பண்ணிட்டாரு அவரு பயங்கரமா. S G. So Rakshan, so happy for you. தாதா ராசா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல இருக்காங்க, பார்த்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, ஒண்ணு சேர்ந்துட்டாங்க இப்போ. அதே மாதிரி ஒண்ணு ஒன்னா இருக்கணும் எல்லாருமே. அண்ட் ஆல்சோ அஸ்வின், பர்சனலா really really happy for you. அது வந்து ஒரு பர்சனல் வின்னா வந்து அஹ் இந்த படம் உங்களுக்கு இருக்கணும். அது வந்து நீங்க எவ்வளோ ஸ்போர்ட்டா எடுத்து நீங்க வந்து வெளியில எல்லாரும் என்னதான் அது ஒரு விஷயம் பெயின்ஃபுல்லான விஷயம் இருந்தாலும், ஒரு எல்லாரும் பேசியிருந்தாலும், அது அதை வந்து நம்ம வந்து சீரியஸா எடுத்துக்காம ஃபன்னியா எடுத்துக்கிறதுன்றது வந்து that's not an easy thing. அதை நீங்க படத்துல ரொம்ப நாளுக்கு அப்புறமே அதை நீங்க எடுத்து பண்றதுக்கு ஈஸியா நீங்க வந்து இருக்கீங்கன்னா, that's such a sport you are. So happy and really happy for you. ஏன்னா ரொம்ப அமேசிங்கா இருந்தது உங்கள உங்களோட போர்ஷன். எனக்கு ரெண்டு பாட்டுமே பிடிச்சது, மூணு பாட்டுமே பிடிச்சது. பட் ரொம்ப பிடிச்சது உங்களோட போர்ஷன் தான். ஏன்னா லவ் வந்து பேசியிருக்காங்க. உண்மையான லவ் கிடைக்கவே கிடைக்காதாலாம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு I think nineties கிட்க்கு இந்த படம், இந்த அவங்களோட பாட்டு வந்து ஒரு ஹோப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாரும் போய் பாத்துருங்க. பார்க்காதவங்க எல்லாம் மிஸ் பண்ணாம பாத்துருங்க. அண்ட் ஆல்சோ இபி, எங்களோட E P sir, thank you so much. And நீங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. நீங்க வந்து எல்லா கதையிலையும் வந்தீங்க. நிஜமாவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அது. ரொம்ப நல்லா இருந்தது. So and also everyone everyone so happy to be a part. Thank you so much. Support பண்ணுங்க. இன்னும் இன்னும் இந்த படம் இன்னும் போய் சேரணும். Thank you so much. Thank you.
Hi, I'm Saidanya. Sorry, நான் ஒரு ஃபங்க்ஷன்ல இருந்து வந்தேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. And thank you Vignesh Karthik sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. ஆக்சுவலி ஒரு கருத்தான விஷயத்த வந்துட்டு எல்லார்கிட்டயும் வந்துட்டு ஒரு நல்ல விதத்துல போய் சேர்க்கறது வந்து ரொம்ப ஈஸியான டாஸ்க் கிடையாது. பட் அது ரொம்ப ஈஸியா வந்துட்டு சார் பண்ணியிருக்காரு. சாரி சார். ஸோ அது வந்து ரொம்ப ஈஸியாகவே சார் பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். அண்ட் என்னோட ஸ்டோரி டியர் ஃபேன் வந்துட்டு எனக்கு ஆக்சுவலி நான் நடிச்சப்ப எனக்கு பெருசாக தெரியல அதோட ஐடியா எப்படி வரும்னு சொல்லிட்டு. பட் அதை ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. அண்ட் நான் முந்தா நேற்று கூட தியேட்டர்ல போய் பார்த்துருந்தேன். அண்ட் எல்லாருமே வந்துட்டு ஆக்சுவலி மக்கள்லாம் பயங்கரமா சிரிச்சுட்டே தான் இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, அண்ட் எஸ்பெஷலி எனக்கு எனக்கு வந்து ரொம்ப அந்த எண்டிங் பார்ட், எண்டிங் ட்விஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து அதை எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸோ அது வந்து ஒரு பெரிய, ஐ மீன், அது வந்து ஆடியன்ஸ்ல ஆடியன்ஸ் கிட்ட வந்து அது ஒரு பெரிய ரியாக்ஷனாக இருந்துச்சு எண்டிங்ல. So I really love and I very happy that I got to work with Aditya Bhaskar sir and M S Bhaskar sir and all these சும்மா <laughs> and all these talents who are there in the stage with me, and thank you so much. நீங்க எல்லாருமே இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you so much.
அவனுடைய கேரக்டர் அப்படின்னு வரும்போது அதை வந்து பக்காவா வந்து பண்ணியிருந்தாரு இந்த படத்துல. சோ ஒரு கைத்தட்டலோட let's welcome girls favourite Rakshan.
ஆஹ் வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் எங்க எல்லாருக்கும் எப்பவுமே தேவை. அண்ட் இந்த ப்ராஜெக்ட் நீங்க ஆல்ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அபவுட் the project, நான் வந்து கண்டிப்பா வந்து விக்னேஷ் கார்த்தி அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து விக்னேஷ் கார்த்தி அவர் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாவே தெரியும். அவரோட கதைகள் வந்து ஹாட்ஸ்பாட் ஒன்னா இருக்கட்டும், அதுக்கும் முன்னாடியில இருந்து நாங்க பேசியிருக்கோம். அவர் கதையெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ட் இதுல எனக்கு அவரை பத்தி தெரிஞ்ச விஷயத்துல ஹாட்ஸ்பாட் ஒன்னும் சரி டூவும் சரி இருந்த ஒவ்வொரு கதையுமே அவர்கிட்ட ஒரு ஃபுல் அண்ட் ஃபிலிமாவே அவர் வச்சிருந்த விஷயங்கள் தான். ஆஹ் அது எல்லாத்தையும் கொலாஜ் பண்ணி தான் ஒவ்வொரு விஷயமும் பண்ணியிருக்காரு. ஏன்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ ஐடியாஸ் ஒவ்வொரு கதையிலுமே இருந்துச்சு. ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ல அவர் கூட ஒர்க் பண்ணோம். இதுக்கு முன்னாடியும் ஒன்று பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் அப்போ அவர் சொன்னார் இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு. பட் ஆனா ஒரு பயம் இருக்கும் அவர் கதை சொல்ல வந்தாலே, ஆஹா என்ன மாதிரி இருக்கும், எப்படி எந்த எங்க இருந்து வெடி வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த கதை சொல்லும் போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பயம்தான் இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஆஹ் இது எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க, இல்ல இது எப்படி நடக்கும் அப்படின்றது. பட் எண்ட் ஆஃப் டே அது டைரக்டர் கையில தான் இருக்குன்ற மாதிரி எங்களுக்கு எடுக்கும் போது கூட வந்து இதெல்லாம் சேர்ந்து இவ்வளோ ஒரு ஃபன்னா ஒரு விஷயமா வரும்னு எதிர்பார்க்கல. அவ்வளோ நல்லா இருந்துச்சு Vignesh bro, thank you thank you so much. And and அதுக்கு அடுத்து இந்த ப்ராஜெக்ட்ல சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா ஆதித்யா. ஏன்னா வந்து செட்ல நாங்க ரெண்டு பேரும் தான் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுல வந்து ஆதித்யாவோட நடிக்கிறோம் அப்படின்னும் போது ஆஹ் புலியோட குட்டி. ஸோ அதனால அவரோட பர்ஃபார்மன்ஸ் இல்லாமலுமே நைன்டி சிக்ஸா இருக்கட்டும், அவர் பண்ண படங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஆஹ் எப்படிடா கூட மேட்ச் பண்ணி பண்ண போறோன்ற அளவுக்கு ஒரு பயம் சின்னதா இருந்தாலுமே ஜாலியா பண்ணோம். ஏன்னா சீரியஸான இமோஷன்லாம் இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு. அண்ட் ரகு மாஸ்டர் அண்ட் அது இல்லாமல் விக்கி சிவா, எங்க கேங்கே வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே எனக்கு தெரியல, இன்னும் நான் நிறைய படங்கள்லாம் நடிக்கல. எனக்கு படம் பார்க்கும் போதெல்லாம் அந்த சீனை தாண்டி அது எடுக்கும் போது நம்ம என்ன பண்ணோம், எங்க திட்டு வாங்கணும், எங்க சாப்பிட்டோம் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ என்டையர் ஷூட் பார்க்கும்போது நாங்க அவ்வளோ என்ஜாய் பண்ண விஷயங்கள் தான் இருந்துச்சு. அண்ட் அதை தாண்டி வந்து அடுத்தடுத்த படங்கள்ல வந்து நான் ஸ்க்ரீன்ல தான் பார்த்தேன், கதையா கூட ஆக்சுவலி கேட்கல. அஹ் விக்னேஷ் ப்ரோ இந்த இந்த பிலீவ் அப்படின்னா என் கதை மட்டும் தான் எனக்கு தெரியும், மிச்ச கதைகள் எனக்கு என்னன்னு கூட தெரியாது. அவர் ஒன்று பண்ணுவாரு, ஒரு ஐடியா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சு பார்த்தேன். தியேட்டர்ல பார்க்கும்போது அவ்வளோ சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. அண்ட் சஞ்சனா அவங்களோட கதை, தம்பிராமையா சார் போர்ஷன் வந்து தியேட்டர்ல ஃபுல் பிளாஸ்ட், எல்லாரும் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க அந்த கேரக்டர். அண்ட் சஞ்சனா வந்து அந்த கேரக்டர் வந்து அஹ், நிறைய விஷயங்கள் வந்து இந்த கதையில வந்து எல்லாருமே சொன்னாங்க. I think யாரும் சொன்னாங்க, பிரிகேடா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நான் எ- எல்லாருமே வந்து ஒரு ஒரு விஷயத்த நம்பி அது ப்ராசஸ்டா போனோம் அது பின்னாடின்ற மாதிரி தான் சஞ்சனா அவங்க கேரக்டர் அவ்வளோ அழகா பண்ணாங்க, சூப்பரா ரிசீவ் ஆச்சு. ஆனா அடுத்ததா வந்து ஆல் எல்லாரும் சொல்றது அந்த லாஸ்ட் அந்த லவ் கதை கிடைக்கல, ஃபியூச்சர்ல தெரிஞ்சாலும் கிடைக்கல. நான் அது மட்டும் அஸ்வின்கிட்ட கேட்டேன், என்ன மச்சான் ரியலா நீ ஏதாவது ரெண்டு சீன் எடுத்து விட்டியா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் அந்த ஸ்டோரி செம்மையா இருந்துச்சு ஆக்சுவலி. அண்ட் அதை தாண்டி அதுல வந்து அஹ், பவனி நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரிவீல் பண்ணும்போது அவங்களுக்கு கூட கேட்டிருந்தேன் டிஓபி யாரு அப்படின்னு. ஜோசப், உங்க பேர் அப்பயும் தப்பா தான் சொன்னாங்க அவங்க.
ஸோ அதனால அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவங்களது சூப்பராக பண்ணியிருந்தீங்க, thank you. And Ashwin, அவர் அஸ்வின் வந்து எல்லாரும் வந்து என்ன சொல்றது, இந்த படத்துல வந்து அவ்வளோ லவ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து உள்ள வந்து அவ்வளோ ஹியூமர் ஒர்க் இருந்துச்சு. அமருக்கும் இந்த போர்ஷன்ல வந்து பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் சூப்பரா இருந்துச்சு. அஸ்வின் ஆக்சுவலி வந்து அதுதான் திருப்பி ரொம்ப நாள் கழிச்சு இந்த அரியர்ஸ் எக்ஸாம் எழுதவங்க காலேஜ்ல மீட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அஸ்வினை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் சொன்ன மாதிரி இந்த அஞ்சு நாள் ப்ரொமோஷன் ஒன்னா டிராவல் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஒரு கதை எடுக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ ஜாலியா இருந்துச்சு டீம். அண்ட் பாலா அண்ணா ஸோ ஸ்வீட். அவர் வந்து ஆக்சுவலி ப்ரொடியூசர்னு நிறைய பேருக்கு எப்படி தெரியாதோ எனக்கும் தெரியாது. நானும் ஜாலியா செட்ல யாரோ டைரக்டர் ஃப்ரெண்ட் வந்திருக்காரு போல, அப்புறம் இங்க பக்கத்துல பிரியாணி எங்கண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் பேசிட்டு இருந்தேன். அப்புறமா தான் ஸ்க்ரீன்லயே அவரை பார்க்கும்போது தான் வந்து அவ்வளோ இதாக எக்ஸைட்டிங்கா இருக்கும். Super, thank you. And five star sir, thank you, thank you so much. And அது இல்லாம எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, அஹ் ஒரு ஒரு படமும் வந்து அது வெளியில வர்றதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டா மாறும். ஸோ கண்டிப்பா பிரஸ் அண்ட் மீடியா நீங்க இந்த படத்தை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அண்ட் இந்த மாதிரி முயற்சிகள் எடுத்துட்டு போறவங்களுக்கு நம்பிக்கையாகவும் இருப்பீங்கன்னு நம்புறேன். Thank you, thank you so much.
Two thousand ஃபிஃப்டிஸ்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து த்ரூ மூவி நம்ம கேட்கும் போது ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. ஸோ.
ஸோ ஸோ வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஃபர்ஸ்ட் நான் thank பண்ண வேண்டியது அஹ், கடவுள், அஹ், இறைவனுக்கு ரொம்ப நன்றி இந்த ஒரு சக்ஸஸ் கொடுத்ததுக்கு. அஹ், இறைவனுக்கு ரொம்ப நன்றி. இதை தான் நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ கடவுள் பல உருவத்தில் வந்து என்னை வந்து நிறைய இடத்துல என்னை காப்பாற்றிருக்காரு, நிறைய இடத்துல எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நிறைய கைட் பண்ணியிருக்காரு. இந்த யூனிவர்ஸை ரொம்ப நம்புறேன் நான். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், அவங்கனால தான் நான் இங்கே இங்கே முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் அந்த ஒரு வகையில தான் ஆஹ் விக்னேஷ் கார்த்திகை நான் பார்க்குறேன். ஆல் ஆஃப் அ சடன் எங்கேயோ இருந்து வந்து ஆஹ் இது நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு மேலே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இதை சொன்னார். என்ன கான்ஃபிடென்ஸ்னா நானே ரொம்ப வியந்து பார்த்தேன் அவரை. ஆஹ் ஒரு டேரக்டருக்கு வந்து லைக் கான்ஃபிடென்ஸுங்கிறது எப்படின்னா, சில பேர் செல்ஃப் ப்ரைஸ்டாகவே எப்பவுமே யோசிப்பாங்க, நான் பண்ணுறது தான் கரெக்டு, நான் தான் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு ஒன்று இருக்கும். பட் அதை நான் எப்படி பார்க்கறேன்னா, ஒரு டேலண்ட்டாக அதை அதை நர்ச்சர் பண்ணி அதை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒன்று அதை எடுத்துகிட்டு வந்து சொல்ல முடியுங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டே. ஸோ விக்னேஷ் கார்த்திகை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஒவ்வொரு சீனுமே என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ப்ரோ, நான் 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 நிறைய டவுட்டு கேட்பேன். எனக்கு வந்து எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருப்பேன் டவுட்ஸ். இது ஏன், இது ஏன் இப்படி, இது நான் ரொம்ப அது ஏன் தெரியல, என்னோட பிஹேவியரா என்னோட கேரக்டரா ஒவ்வொரு படங்கள் பார்க்கும்போது கூட ஏன் இது இப்படி நடந்துச்சு, ஏன் இது இப்படி இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி நிறைய வந்துட்டே இருக்கும். பட் விக்னேஷ் வந்து அவர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒவ்வொரு விஷயம் சொல்லி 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 இது ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி தான் என்னோட இன்ட்ரடக்ஷன் சீனுமே அது அவரோட ஐடியா தான் அது. நான் வந்து ஒரு செகண்ட் தான் யோசிச்சேன். பட் நான் ஒன்று தான், டேரக்டரை நம்பினா பண்ணுங்கிறதா என்னோட அஹ், நம்பிக்கை. இன்னைக்கு நான் தேட்டர் போகும்போதெல்லாம் அஹ், அந்த இடத்துல அவ்வளோ ஒரு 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 விஷயம் பார்க்கும்போது எனக்கு விக்னேஷ் கார்த்திக் தான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you so much Vignesh Karthik. அஹ், நீங்க வந்து you're truly brilliant. உண்மையிலேயே இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அண்ட் என்னோட எனக்கு இருக்கிற சின்ன ஒரு ஃபேன்ஸ், சின்ன ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க. அஹ் உண்மையிலேயே நான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த சக்சஸ் எனக்கு நான் பெருசா நான் எவ்வளோ பார்க்கறேன்னு தாண்டி அவங்களுக்கு தான் நான் பெருசா நான் பார்க்குறேன். ஏன்னா ஆஹ் நான் என்னைக்கு டவுனாக இருந்தாலும் என்னைக்கும் சில பேர் கேட்பாங்க, காணாம போயிட்டீங்க, அங்கே போயிட்டீங்க, இங்கே போயிட்டீங்கன்னு. ஆனால் என்னைக்கும் என்னை வந்து நான் வருவேன், ஏதாவது நான் ஒன்று பண்ணுவேன் அப்படின்னு நம்பி ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் என்னை சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வர வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நான் பெரிய ஆஹ் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் டீம், இந்த ஒரு டீம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவான எனர்ஜி எல்லாரும். நான் இங்கே வந்து லைக் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரெஸ் மீட் அப்போ தான் நான் எல்லாத்தையும் பார்க்குறேன். ஸோ எல்லாத்துக்கிட்டையும் நான் ஒன்னே ஒன்று தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரே ஒரு விஷயம் தான், இங்கே எல்லாரும் ஒரு விஷயத்துக்கு ஓடுறோம், அது ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியான ஒரு சக்ஸஸ் தான். அந்த எனர்ஜினால மட்டும்தான் இத்தனை பேரும் இன்னைக்கு நாங்கள் ஹாப்பியாக இந்த ஸ்டேஜில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ thank you all. உங்களோட எனர்ஜி தான் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா, அன்னைக்கு நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, உலகத்துல இருக்கிற பெரிய பவர்ஃபுல் வெப்பன் நீங்க தான். நீங்க என்ன சொல்றீங்களோ, எது உண்மையா பொய்யா இருந்தாலும் கூட நீங்க சொல்றதான் அது மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறது. நீங்க கொடுத்த அந்த நல்ல வேர்ட் ஆஃப் மவுத் தான் இன்னைக்கு எங்க படத்தை வந்து இவ்வளோ பெரிய சக்சஸா கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி. And thank you, love you all, thank you so much. Producer sir பத்தி கொஞ்சம் சொல்லணும். ஏன்னா ஆஹ் நிறைய விஷயங்கள் அஹ் எல்லாரும் சொன்னாங்க. ஆஹ் முக்கியமான விஷயம் வந்து சேலரிங்கிறது வந்து ஒரு ஆக்டர்ஸ்க்கு வந்து எவ்வளவு பெரிய விஷயங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஆக்டர்ஸா. ஸோ யா கொடுத்துட்டீங்க, அதுதான் சொல்றேன். ஸோ நிறைய பேர் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க, அது அது ஒரு ப்ரைடு நினைப்பாங்க, இல்லை ஈகோ நினைப்பாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு ஆக்டர்ஸ், நாங்கள் எந்த பேக்ரவுண்ட் நாங்கள் இல்லாம வந்தவங்க நாங்க இங்க. ஸோ ஒரு சேலரிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு அதுதான் சர்வைவ். நாங்கள் எல்லா நாளுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நாங்கள் ஒர்க் பண்ண, ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ற மாதிரி மாச சம்பளம் அந்த மாதிரி நாங்களாம் ஒர்க் பண்ண மாட்டோம். அப்பப்போ கிடைக்கிறத வச்சு, அதை சேவிங்ஸை வச்சு அப்படிதான் நாங்கள் எங்கள் லைஃப் நாங்கள் ரன் பண்ணிட்டு இருப்போம். ஆஹ் அது கிடைக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அது சார் வந்து ஆஹ் ஒரு வாட்டி கூட கேட்காம என்ன சொன்னாரோ அது அப்படியே எங்களுக்கு அஹ், கொடுத்திருக்காரு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி சார். அண்ட் அது இல்லாம five star sir Senthil sir, Vignesh Karthik அவர் கேட்டே இருப்பேன், எப்போ சார் நம்ம படம் ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆகுதுன்னு. அது தள்ளி போகுது அப்படிங்கும்போது என்னடா அது டிலே ஆகுதே அப்படின்னு நினைச்சேன். அப்போ எப்பவும் நம்ம யோசிக்கிறது தான், தள்ளி போச்சுன்னா நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை ஃபைவ் ஸ்டார் சார் பார்த்து ரொம்ப பிடிச்சி போய் வாங்கிட்டாருனாரு. அன்னிலிருந்து நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா சார் வந்து ஆஹ், உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய ஒரு லெஜண்ட் அப்படின்னு. அவர் படம் பிடிச்சி வாங்கியிருக்காருன்னா கண்டிப்பா இந்த படத்தை கண்டிப்பா நல்லபடி கொண்டு போய் சேர்த்துருவார் நம்பிக்கையோட இருந்தேன். அதே மாதிரி சேர்த்துட்டீங்க. Thank you so much sir, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.